ஓம் நம சிவாய போற்றிவோம். என் அன்பு குழந்தையே, இன்றைய நல்ல தினத்தில் இந்த இரவோடு இரவாக உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. இந்த இரவினில் மாபெரும் அதிசயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தீர்த்து வைக்க போகின்றேன். நீ கேட்டது எல்லாம் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என்னுடைய உதவியானது பல வழிகளில் உனக்கு கிடைத்து நீ முகம் மலர்ந்து எனக்கு கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய வகையில் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். தோல்விகளைக் கண்டு நீ எப்பொழுதும் துவண்டு போகாதே. என்னுடைய துணையோடு ஒவ்வொரு தடையையும் நீ தாண்டி வந்து கொண்டு இருக்கின்றாய். தோல்விகளையெல்லாம் வென்று வெற்றி கொடியை நீ கட்டப்போகின்ற நேரம் வந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஒரு பொழுதும் பயப்படாதே. உன்னுடைய மூளையை மழுங்க செய்யக்கூடிய விஷயங்களில் எப்பொழுதும் ஈடுபட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நேர்வழியை காட்டுவதற்கும் உன்னுடைய எண்ணங்கள் முழுவதையும் நேர்மறையானதாக மாற்றிக் கொடுப்பதற்கும் உன்னுடைய வாழ்க்கையை நல்ல திசையை நோக்கி திருப்பி விடுவதற்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு துணையாக வரும். உன்னுடைய வாழ்நாள் முழுக்க இனி ஒளி வீச இன்றைய இரவில் அதிசயத்தை நான் நடத்தப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை நிலையை நான் மாற்றிக் கொடுக்கப் போகின்றேன். நீ ஆனந்தமாக வாழும்படி இனி கவலைகளையெல்லாம் ஒழித்து கட்டி கலவரம் இல்லாத நிம்மதியான மகிழ்ச்சியான மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய கண்களும் மனமும் இனி கலங்காத அளவிற்கு சந்தோஷமானது உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்க என்னுடைய ஆசீர்வாதங்களை இன்றைய தினத்தில் நீ முழுமையாக பெற்று விட்டாய். உன்னுடைய பக்தி எனக்கு மிகவும் திருப்தி அளிக்கின்றது. என்னுடைய மெய்யே சிலிர்த்து போகின்ற அளவிற்கு உன்னுடைய பக்தி என்னுடைய மனதை குளிர்வித்து விட்டது. இன்றைய தினத்தில் நீ என்னை முழுமனதாக நினைத்து உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் என்னுடைய பாதத்தில் வைத்து விட்டாய். எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் நீ நினைத்ததை நினைத்தபடி நான் உனக்கு கொடுத்து மகிழ்விப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை வெற்றிகரமானதாகவும் அழகானதாகவும் மாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கின்றது. நடக்கவில்லை என்று நினைத்து புலம்பாதே. அனைத்து விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன். கிடைக்கவில்லை என்று நினைத்து ஏங்காதே. உனக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் கிடைத்திட செய்வேன். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அருள் ஆசியை நீ முழுவதுமாக பெற்று விட்டாய். உனக்காக நானே என்னுடைய ஆசிர்வாதங்களை இறங்கி வந்து தந்திருக்கின்றேன். இனி நீ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக வாழ்வாய். உன்னுடைய வாழ்வில் எது எல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் விரைவில் கொடுத்து உன்னை நான் முழுமையாக திருப்தியாக வாழ வைப்பேன். நீ தவறு எதுவும் செய்யவில்லை. எந்த ஒரு குற்ற உணர்வும் உனக்கு வேண்டாம்.
பிறரும் நலமாக வாழ வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய எண்ணங்கள் இவ்வளவு அழகாக இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையும் அதற்கேற்றாற் போல அழகாக மாறிவிடும். கோபப்படுவதையும் வருத்தப்படுவதையும் விட்டுவிடு. பொறுமையையும் நிதானத்தையும் கையில் எடுத்துக்கொள். உன்னுடைய அப்பாவாக நான் இருந்து உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய துயரங்களை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்தி காட்டுவேன். நல்லதே நடக்கும்.